வணக்கம். இந்த வீடியோல madurai meenakshi அம்மன் கோயில் தேரை பத்தி நிறைய விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. மதுரையில் சித்திரை திருவிழான்னு சொன்னால் கள்ளழகர் வைகை ஆற்றுல குதிரையில் இறங்குறது மாதிரியே மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணமும் தேரோட்டமும் ரொம்பவே பிரசித்தி. மதுரையில் பிறந்துட்டு இந்த சித்திரை திருவிழாவுக்கு போய் யாராவது ஒரு தடவையாவது அவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தேரோட வடத்தை பிடிச்சி இழுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு தொன்மத்தை தொட்டு இழுக்கக்கூடிய அரிய பேரை தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. தொன்மம் அவ்வளவு பழமையான திருவிழா. ரெண்டாயிரம் வருஷங்களாக மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் திருவிழா கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல நூற்றுக்கணக்கான வருஷங்களாகவே இந்த தேர் திருவிழாவும் இருந்துகிட்டு இருக்கு. அதனால மீனாட்சி அம்மன் கோயில் தேரோட்டத்தை பார்க்கறதும் தேருடைய வடத்தை பிடிச்சி இழுக்கிறதும் ஒவ்வொரு மதுரையில பிறந்த மனுஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். சரி, ரெண்டாயிரம் வருஷங்கள் பழமையான திருவிழா அப்படின்னு சொல்றோமே, ஆனா இப்ப இருக்கக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய தேரு ரெண்டாயிரம் வருஷங்கள் பழமையான தேரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இப்ப இருக்கக்கூடிய தேரானது ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷத்துக்குள்ள செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த தேரை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா மதுரை திருமலை நாயக்கர் மன்னர் அவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய தேரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு தகவல்கள் நமக்கு கிடைக்குது. ஆனாலும் இப்ப கோயில்ல இருக்கக்கூடிய அந்த தேரானது திருமலை நாயக்க மன்னர் செஞ்சு கொடுத்த தேர் கிடையாது. அவருக்கு பின்னால நாயக்கர்களுடைய ஆட்சியில வந்த ராணி மங்கம்மாவுடைய பேரன் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு தேரையுமே செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, யார் இந்த விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சைவ சமயத்துக்கும் வைணவ சமயத்துக்கும் நிறைய தொண்டுகளை பண்ணியிருக்காரு. மீனாட்சி அம்மன் கோயில்ல நிறைய முக்கியமான மண்டபங்களை எல்லாம் கட்டி கொடுத்திருக்காரு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோயிலுக்கும் நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காரு. கோயிலுக்கு தங்க குடம் கொடுத்திருக்காரு. இப்படி ராணி மங்கம்மாளுடைய பேரனாக இருக்கக்கூடிய இந்த விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் தான் இப்ப நமக்கு தேரை கொடுத்திருக்காரு. அப்புறம் மதுரையில நடக்கக்கூடிய இந்த தேரோட்டத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். இந்த சித்திரை திருவிழா அப்ப தேரோட்டமானது madurai meenakshi அம்மன் கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய மாசி வீதிகள்ல நான்கு வீதிகள்லையும் தேர் ஓட ஆரம்பிக்கும் அப்படிம்பாங்க. முதல்ல கிழக்கு வீதியில, கிழக்குல தான் தேர்முட்டி வீதி, தேரடி வீதி இருக்கும். கீழ மாசி வீதியிலிருந்து கிளம்பி தெற்கு மாசி வீதிக்குள்ள போய் மேல மாசி வீதி வந்து வடக்கு மாசி வீதி வந்து மறுபடியும் கீழ மாசி வீதியில் இருக்கக்கூடிய தேர்முட்டியில வந்து நிற்கும். மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி நிறைய வீதிகள் இருக்கும். ஆவணி வீதிகள், மாசி வீதிகள், சித்திரை வீதிகள், இப்படி நிறைய வீதிகள் இருக்கும். ஒவ்வொரு பண்டிகையும் எந்த மாசத்துல கொண்டாடப்படுதோ அந்த வீதியில தான் சாமிகள் எல்லாம் ஊர்வலம் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது சித்திரை திருவிழாவில் நடக்கக்கூடிய இந்த தேரோட்டமானது ஏன் மாசி வீதியில நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஆதி காலத்துல ரெண்டாயிரம் வருஷங்களா திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா? இப்படி ஆதி காலத்துல இருந்தே மீனாட்சி அம்மன் கோயிலுடைய பெரிய திருவிழாவானது மாசி மாசத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு. மாசி மாசத்துல தான் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணமும் தேரோட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த காலகட்டத்தில இருந்தே மாசி வீதிகள்ல தான் தேர் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா திருமலை நாயக்க மன்னருடைய காலகட்டத்தில் தான் சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக சைவர்கள் கொண்டாடக்கூடிய மாசி மாசத்துல நடக்கக்கூடிய இந்த மீனாட்சி அம்மனுடைய திருவிழாவுக்கு மிகப்பெரிய தேரை திருமலை நாயக்க மன்னர் செஞ்சு கொடுத்திருந்தாருன்னு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் வெள்ளாம பார்க்கக்கூடிய மக்கள் இன்னும் அறுவடை முடியல அப்படிங்கிறதுக்காக தேரோட்டத்துக்கு கூட வந்து தேர் இழுக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மாசி மாசத்துல திருவிழாவை வைக்காம சித்திரை மாசத்துக்கு கொண்டு போனோம்னா அறுவடையெல்லாம் முடிஞ்சிருக்கும், மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக திருவிழாவில் பங்கெடுத்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அழகர் கோயிலிருந்து கள்ளழகர் வைகை ஆத்துல இறங்குறதுக்கு வருவார் பாத்தீங்களா, அவர் முன்னால தேனூர் அப்படிங்கிற இடத்துல, மதுரையில சோழவந்தானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தேனூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தேனூர் மண்டபத்துல வச்சே வைகை ஆத்துல இறங்கிட்டு போயிருவாரு. ஆனா அவரையும் கொண்டு வந்து மதுரை மத்தியில வைகை ஆத்துல மிதிக்க வச்சுட்டு அதே சமயத்துல அழகர் ஆத்துல இறங்குறதுக்கு முன்னால மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணத்தையும் இந்த தேரோட்டத்தையும் சித்திரை மாசத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து இந்த ரெண்டு பண்டிகையையும் சைவர்கள் கொண்டாடக்கூடிய மீனாட்சி அம்மன் சொக்கநாதருடைய கல்யாணம் அவங்களுடைய தேரோட்டத்தையும் வைணவர்கள் கொண்டாடக்கூடிய கள்ளழகருடைய அவர் ஆத்துல இறங்கக்கூடிய அந்த வைபவத்தையும் ரெண்டையும் ஒன்னா சேர்த்து நடத்தி காட்டினவர் திருமலை நாயக்க மன்னர் தான். மதுரையில காலங்காலமாகவே இப்படி மீனாட்சி அம்மன் கோயில்ல திருவிழா நடக்குது அப்படிங்கிறதுக்கு என்னென்ன சான்றுகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பதினாறாவது நூற்றாண்டுல, அதாவது ஆயிரத்தி ஐநூறுகள்ல எழுதப்பட்ட மதுரை சொக்கநாத உலா அப்படிங்கிற அந்த புஸ்தகத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல சொக்கநாதர் மதுரையுடைய வீதிகள்ல ஏழு நாட்களும் வெவ்வேறு வாகனங்கள்ல உலா வருவாரு. அதுல ஏழு நாட்கள் வெவ்வேறு வாகனங்கள்ல வந்தாலும் திருவிழாவுடைய முதல் நாளே அவர் தேர் பவனியில வருவாரு அப்படின்னு பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. சரி, நானூறு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னால தேரோட்டமானது திருவிழாவுடைய முதல் நாள்ல நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ இன்னைக்கு தேதிக்கு மாசியில நடந்த திருவிழா சித்திரைக்கு மாறி போச்சு. அது மட்டும் இல்லாம சித்திரை திருவிழாவுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தொட்டு பன்னெண்டு நாட்கள் சித்திரை திருவிழா கொண்டாடப்படும். அதுல பதினோராவது நாள்ல தான் சாமியும் மீனாட்சி அம்மனும் இப்படி therottam பார்க்குறாங்க. ஸோ முதல் நாள் நடந்த therottam பதினோராவது நாளுக்கும் மாறி போயிருக்கு, மாசமும் மாறி போயிருக்கு. சரி, ஆயிரத்தி ஐநூறாவது வருஷங்கள்ல இப்படி மீனாட்சி அம்மன் கோயில்ல திருவிழா நடந்ததுக்கான சான்றுகள் நமக்கு கிடைச்சி போச்சு. ரெண்டாயிரம் வருஷங்கள் பழமையான திருவிழா அப்படின்னு சொல்றமே, அது எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பழமையான புஸ்தகமான மதுரை காஞ்சியில தேடி பார்த்தாலும் அதுலயும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஏழு நாட்கள் திருவிழா கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க.
இந்த therottam த்தை பத்தி பார்க்கும்போது சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மாவுக்கும் ஏகப்பட்ட அணிகலன்கள், ஏகப்பட்ட ஆபரணங்கள் இருந்தாலும் அவங்க தேர்ல ஏறி வரும்போது எந்த ஆபரணத்தையும் அவங்க போட்டுக்கிறது இல்லை. பட்டு துண்டால பரிவட்டம் மட்டும்தான் கட்டிட்டு வருவாங்க. மொத்தம் ரெண்டு தேர்கள் இருக்கும். ஒன்று பெரிய தேர், இன்னொன்று சின்ன தேர். பெரிய தேர்ல சாமி சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனோட சேர்ந்து நமக்கு காட்சி கொடுத்து வருவாரு. சின்ன தேர்ல மீனாட்சி அம்மன் ஏறி வருவாங்க. இப்படி therottam எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கிரீடம், ஆபரணங்கள் இதெல்லாம் போட்டு அழகு பார்க்க ஆரம்பிப்பாங்க. சரி, இந்த therottam ஏன் நடக்குது, இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய தாற்பயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த காலகட்டத்துல எல்லாம் எல்லா சமூக மக்களுக்கும் கோயிலுக்குள்ள போய் சாமியை பார்க்கறதுக்கான அந்த உரிமை கொடுக்கப்படலை. அதனால கோயிலுக்குள்ள வந்து சாமியை பார்க்க முடியாத சமூகத்தை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் கை கால்களில் பிரச்சனை இருக்கிறவங்க, கோயிலுக்குள்ள எல்லாம் வந்து சாமியை பார்க்க முடியாம இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்காக காட்சி கொடுக்கறதுக்காக சாமி கல்யாணம் முடிச்சிட்டு வீதி உலாவாக இந்த தேர்ப்பவனியில வருவாரு அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம ருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று திரிபுர அரசர்கள் ஆணவத்தால இந்த மூணு உலகத்தையும் துன்பப்படுத்தி வந்தாங்க. சிவபெருமான் தேரேறி புறப்பட்டு வந்து அவங்களையெல்லாம் வதம் பண்ணி இந்த உலகத்தை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புராண நிகழ்வை எடுத்து சொல்றதுக்காகத்தான் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மாவும் மாசி வீதிகளில் வர்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இந்த ரெண்டு தேர்களும் கீழ மாசி வீதியில் இருக்கக்கூடிய தேர்முட்டியில தான் தேரடி கருப்பசாமி கோயிலுக்கு பக்கத்துல நல்லா ஃபைபர் கண்ணாடிகள் போடப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெட்டகத்துக்குள்ளதான் இந்த தேரானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். மீனாட்சி அம்மனுடைய தேரா இருக்கட்டும், சாமியுடைய பெரிய தேரா இருக்கட்டும், இந்த ரெண்டு தேர்கள்லையுமே சிவபுராணம், திருவிளையாடற் புராணம் இதெல்லாம் சிற்பங்களா செதுக்கி வச்சிருப்பாங்க. ஓதுவார்கள், சேந்தனார் இவங்கெல்லாம் சாமி மேல பாட்டு பாடிக்கிட்டே தேர் கூடயே சேர்ந்து வலம் வர ஆரம்பிப்பாங்க. therottam நடக்கிற அன்னைக்கு விடிய காலையிலேயே மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரோட சேர்ந்த பிரியாவிடை அம்மனும் தேரடிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய தேரடி கருப்பசாமியுடைய கோயிலுக்கு வந்து அங்க அவங்களுக்கு தீபாராதனை ஆகி தேர்ல போய் அமருவாங்க. தேரை சுத்தி புராண சிற்பங்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னோம் பாத்தீங்களா? அதே மாதிரி குதிரைகள், மீனாட்சி அம்மனை சுந்தரேஸ்வரருக்கு தார வார்த்து கொடுக்கக்கூடிய அழகர் சாமியுடைய சிலை, சைவம் மட்டும் இல்லாம வைணவத்துடைய சிலைகளாக வேணுகோபாலனுடைய சிற்பங்கள், கண்ணனுடைய சிற்பம், காளிங்க நர்த்தனம், ஸ்ரீதேவி, பூதேவி, கஜலட்சுமி இப்படி நிறைய சாமிகளுடைய சிலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம தாணுமாலய சாமின்னு சொல்லுவாங்க பாருங்க, சிவபெருமானும் விஷ்ணுவும் பிரம்மாவும் மூன்று பேரும் சேர்ந்த உருவமாக இருக்கக்கூடிய தாணுமாலய சாமியுடைய உருவமும் அங்கு இருக்கும். அதுபோக பெரிய புராணத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய மூன்று கதைகள் இந்த தேரை சுத்தி சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கும். கண்ணப்ப நாயனாருடைய கதை, காரைக்கால் அம்மையாருடைய கதை, சண்டிகேஸ்வரருடைய கதை, அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கக்கூடியது, விநாயக பெருமான் மூசிக வாகனத்தில் இருக்கக்கூடியது, இப்படி நிறைய சிற்பங்களானது இந்த தேரை சுத்தி சுத்தி இருக்கும். சிவபெருமானுடைய அடியார்களை பத்தியும் நாயன்மார்களை பத்தின கதைகள்ல திருவிளையாடல் புராணத்துல அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதுல நாற்பத்தி ஏழு திருவிளையாடல்கள் இந்த தேரில் சிற்பமா செதுக்கப்பட்டிருக்கு.
நாயன்மார்களுடைய சிற்பங்கள் கோயிலுடைய தேர்ல செதுக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த தேரை சுத்தி சுத்தி வந்து பார்த்தாலே சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள், அந்த புராண கதைகள் அத்தனையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மீனாட்சி அம்மா கைலாசத்துக்கே திக்விஜயம் போய் அங்க சிவபெருமான போருக்கு கூப்பிடுறதுக்காக நேருக்கு நேரா பார்க்கக்கூடிய அந்த சிற்பமெல்லாம் இந்த தேர்ல செதுக்கப்பட்டிருக்கு. திருஞான சம்பந்தர் சமண துறவிகளோட வாதம் பண்ணி அவங்கள ஜெயிச்ச கதையும் இந்த தேர்ல சிற்பமா செதுக்கப்பட்டிருக்கு. மார்க்கண்டேயனை காப்பாத்துறதுக்காக சிவலிங்கம் ரெண்டாக பிளந்து அதிலிருந்து எந்திரிச்சு வந்த சிவபெருமான் யமனை உதைச்சு கால சம்ஹார மூர்த்தியாக நிற்கக்கூடிய கதை, பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக இரணியனை வதைக்கிறதுக்காக நரசிம்ம மூர்த்தி தோன்றி வந்த கதை, மகாபலிகிட்ட மூன்றடி மண் கேட்ட வாமன பெருமாளுடைய கதை, இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட சிற்பங்கள் இந்த தேர்ல செதுக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல நிறைய தேர்கள்ல இருக்கிற மாதிரி இரும்பு சக்கரங்கள், ஹைட்ராலிக் பிரேக்கு அதெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையும் இருக்குது. ஆனா அந்த காலத்துல எல்லாம் தெற்கு மாசி வீதியிலிருந்து மேலமாசி வீதிக்குள்ள தேரை கொண்டு போறது கொஞ்சம் சவாலான விஷயமா இருக்குமா. இறக்கமும் வளைவும் சேர்ந்து இருக்கக்கூடிய திருப்பமாக அது இருக்கும். அதனால தேர் இழுக்கிறதுக்கு அந்த காலத்துல இருந்த இளவட்டங்கள்லாம் ரொம்ப கவனமா இழுத்து வருவாங்க. கொஞ்சம் பிசகிட்டாலும் தேரை அந்த இடத்துல இருந்து திருப்பி கொண்டு போறது ரொம்பவே கஷ்டமான விஷயமாயிரும். சில வருஷங்கள்ல எல்லாம் எதிர்பாராத விதமா சின்ன தப்பு நடந்து போயிருமா. அதனால பல மணி நேரமா அந்த இடத்துலயே தேர் நின்று கிடக்குமா. அப்படி எந்த பிரச்சனையும் வராம தேரை கரெக்டா கொண்டு போய் திருப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த காலத்துல எல்லாம் வடங்களை, தேரை இழுக்கக்கூடிய வடங்களை மூணா பிரிச்சு மூணு தெருவுக்குள்ள இழுத்து வச்சுக்குவாங்களாம். அப்படி வளைவுல தேரை திருப்புறதுக்காக இந்த வடத்தை எல்லாம் பிரிச்சு ஒரு தெருவுக்குள்ள எல்லாம் கொண்டு போவாங்க. அந்த தெருக்கள் தான் வடம்போக்கி தெரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னன்னைக்கும் மதுரையில நமக்கு சாட்சியா இருக்கு. இப்படியாக தெற்கு மாசி வீதியிலிருந்து மேல மாசி வீதிக்குள்ள தேரானது போற வரைக்கும் தொடர்ச்சியா கட்டை போட்டு ரொம்ப பதபதப்பாவே இருப்பாங்களாம். தேரு சில சமயத்துல காலையில் ஆரம்பிச்சு மதியத்தையெல்லாம் தாண்டி போயிருமா, நிலைக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியாதாம். அப்படிப்பட்ட நேரத்துல எல்லாம் தேர் ஏதோ ஒரு இடத்துல நின்று போச்சு, தேர் நிலைக்கு வந்து சேர்றதுக்கு தாமதமாயிருச்சு அப்படிங்கிற விஷயமானது மதுரை முழுக்க காட்டு தீ போல பரவுமா. அப்படி தேரானது நிலைக்கு வந்து சேர்றதுக்கு தாமதமாகுது அப்படிங்கிற விஷயமானது பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னா நேரம் ஆக ஆக நிறைய பேர் கவலைப்பட ஆரம்பிப்பாங்க. அதனால தேரை மறுபடியும் நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கணுமே அப்படின்னு கூட்டம் கூட்டமா கிளம்பி வந்து அந்த சமயத்துல மக்கள் எல்லாம் தேரை இழுத்து கொண்டு வந்து நிலையில சேர்ப்பாங்களாம். இப்படி மீனாட்சி அம்மா ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வாசம் செய்கிறா. மதுரையுடைய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகளையும் மீனாட்சி அம்மாவா அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியாக அந்த காலகட்டத்தில் எல்லாம் தேர் இழுக்கிறதுக்கு அவ்வளவு ஆசைப்பட்டு வருவாங்களாம். இப்பவும் சித்திர திருவிழால ஏகப்பட்ட மாற்றங்கள், ஏகப்பட்ட நவீன முன்னேற்றங்கள் வந்துட்டாலும் மதுரை மக்களுடைய ஒன்னா நம்பர் திருவிழாவாக சித்திர திருவிழா தான் இருக்குது. மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் கள்ளழகரும் மதுரையில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுடைய ரத்தத்துல ஊறி போன தெய்வங்களா இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.